அக்ஷய திருதியின் உண்மையான முக்கியத்துவம் எவை தெரியுமா? அட்சய திருதியின் முக்கியத்துவத்தையும் பெருமைகளையும் பவிஷ்யோத்ரா புராணம் இவ்வாறாக விவரிக்கிறது. அட்சய திருதியை தினத்தன்றுதான் கிருதா யோகம் பிறந்தது. கங்கை பூமியை முதன் முதலில் அட்சய திருதியை தினத்தன்றுதான் தொட்டது. வனவாச காலத்தில் பாண்டவர்கள் அட்சய பாத்திரம் பெற்றதும் அட்சய திருதியை தினத்தன்றுதான். இந்த நாளில்தான் மணிமேகலை அட்சய பாத்திரம் பெற்றாள். இந்த நாளில்தான் ஐஸ்வர்யலட்சுமி தானியலட்சுமி அவதாரங்கள் நிகழ்ந்தன. அட்சய திருதியை தினத்தன்றுதான் குபேரன் நிதி கலசங்களை பெற்றார். பெருமான் அன்னபூர்ணியிடம் பிச்சாடனராக வந்து யாசகம் பெற்றதும் இதே தினத்தன்று தான். பராசக்தியின் ஒரு அம்சமான சாகம்பரி தேவி இந்த உலகில் காய்கறிகளையும் மூலிகை செடிகளையும் உருவாக்கியவர் என்ற புராணம் சொல்கிறது. இந்த தினத்தன்றுதான் அவர் காய்கறி மூலிகைகளை உருவாக்கினார். அட்சய திருதி தினத்தன்றுதான் விஷ்ணுவின் ஆறாவது அவதாரமான பரசுராமர் அவதரித்தார். ரோஹிணி நட்சத்திர நாளில் வரும் அட்சய திருதியை மிக மிக சிறப்பு வாய்ந்ததாகும். அட்சய திருதியை நாளில்தான் விநாயகருக்கு மகாபாரதத்தை வியாசர் போதித்தார். வடமாநிலங்களில் அட்சய திருதியை தினத்தன்று திருமணம் நடத்துவதை ஒரு வழக்கமாகவும் புனிதமாகவும் கருதுகிறார்கள். ஹரியானா, பஞ்சாபில் அதிகமாக உள்ள ஜாட் இனத்தவர்கள் அட்சய திருதியை தினத்தன்று மறக்காமல் மண்வெட்டி எடுத்துக்கொண்டு வயலுக்கு வேலை செய்ய செல்வார்கள். ஜெயின் இனத்தவர்களுக்கு அட்சய திருதியை ஓர் புனித நாளாகும். வட இந்தியர்கள் நீண்ட தூர புனித பயணங்களை அட்சய திருதியை நாளில்தான் தொடங்குவார்கள். ஒரிசாவில் வீடு கட்ட, கிணறு தோண்ட சிறந்த நாளாக அட்சய திருதி தினம் கருதப்படுகிறது. பீகார், உத்தரப்பிரதேசத்தில் நெல் விதைப்பை அட்சய திருதியை தினத்தன்றுதான் தொடங்குவார்கள். இந்த நன்னாளில்தான் உணவு கடவுளான அன்னபூரணி அவதரித்தாள். அட்சய திருதியை அன்று தங்கம் வாங்க இயலாதவர்கள் உப்பு வாங்கினால் கூட போதும். தங்கம் வாங்குவதற்குரிய பலன்கள் அனைத்தும் கிடைக்கும். அட்சய திருதியை தினத்தன்று பிரம்மா உலகை படைத்தார் என்று புராணங்கள் சொல்கின்றன. அட்சய திருதியை நாளில் மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரை மணந்தார் என்ற புராணங்களும் சொல்கின்றன. அமாவாசைக்கு மூன்றாவது நாள் அட்சய திருதியை. மூன்றாம் எண்ணுக்கு அதிபதி குரு. இந்த குரு உலோகத்தில் தங்கத்தை பிரதிபலிக்கிறார். எனவே குருவுக்கு பொன்னான் என்ற பெயரும் உண்டு. இதனால் தான் அட்சய திருதியை நாளில் பொன் வாங்குவது சிறப்பு பெறுகிறது. அரிதான வேலையை சந்திப்பதை அலப்பிய யோகம் என்கிறது சாஸ்திரம். அட்சய திருதியை அலப்பிய யோகத்தில் சேரும். ஆகவே அரிதான அட்சய திருதியை தவறவிட்டால் பிறகு ஒரு வருடம் காத்திருக்க வேண்டும்.
அட்சய திருதியைக்கு இன்னமும் காரணம் சொல்வர். அதாவது அடிபடாத இரண்டாக உடையாத முழு அரிசிக்கு அச்சதை என்று பெயர். சதம் என்றால் அடிபட்டு ஊனமாகாதது என்று அர்த்தம் உண்டு. அச்சதையால் அச்சயனை மதுசூதனை வணங்குவதால் அந்த திதிக்கு அட்சய திருதியை என்றும் பெயர் அமைந்ததாக சொல்கிறது ஒரு புராணம். மகாலட்சுமியின் பரிபூர்ண அருளை ஒவ்வொருவரும் பெற வேண்டும் என்பதே அட்சய திருதியை பண்டிகையின் முக்கிய நோக்கமாகும். அட்சய திருதியன்று அதிகாலையில் நீராடி ஸ்ரீமன் நாராயணனின் நாமங்களை சொல்லி புதிய செயல்களை தொடங்க வேண்டும். குழந்தைகளுக்கு கல்வி கொடுக்கும் அட்சராபியாசம் செய்யும் சடங்கு இந்த நாளில் செய்யப்படுகிறது. மகாலட்சுமி திருமால் மார்பில் நீங்காமல் இருப்பதற்காக அட்சய திருதியை தினத்தன்று சிறப்பு வரம் பெற்றாள். கும்பகோணம் பட்டீஸ்வரர் அருகில் உள்ள முனைஞர் ஸ்ரீ பரசுநாதர் கோவிலில் அட்சய திருதியை தினத்தன்று சிவபெருமானுக்கு காசு மாலை அணிவித்து குபேர பூஜை நடத்துவார்கள். அப்போது சிவனை தரிசித்தால் செல்வம் பெருகும் என்பது ஒரு நம்பிக்கை. தமிழ்நாட்டில் அட்சய திருதியை விழா திருப்பரங்குன்றம் மற்றும் திருச்சோற்றுத்துறை விளங்கும் கோவில்களில் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. அட்சய திருதியை தினத்தில் செய்யப்படும் பித்ரு தர்ப்பணம் பல தலைமுறைக்கு முந்தைய நமது மூதாதையர்களுக்கும் போய் சேரும் என்பது ஐதீகம். எனவே அட்சய திருதியை தினத்தன்று செய்யப்படும் பித்திருக்கடன் மிக முக்கியமாக கருதப்படுகிறது. வாசுதேவரை வணங்கி அன்னதானம் செய்வது, கங்கையில் குளிப்பதும் அட்சய திருதி நாளில் கூடுதல் பலன்களை தரும். ஏழுமலையான் தன் திருமணத்துக்கு குபேரனிடம் கடன் வாங்கியதாக புராணம் சொல்கிறது. அவ்வளவு பெரிய பணக்காரனான குபேரன் அட்சய திருதி தினத்தன்று மகாலட்சுமி மனமுருகி வணங்கி செல்வத்தை பெருகுவதாக ஐதீகம். அட்சய திருதியை அன்று லட்சுமி படத்துக்கு ஒரு முழம் பூ வாங்கி போட்டு மனதார பிரார்த்தனை செய்தாலே போதும், கனகதாரை நிச்சயம் உங்கள் வீட்டிலும் செல்வம் பெருகச் செய்வாள். அட்சய திருதி தினத்தன்று மிருத்யுஞ்சய மந்திரத்தை குழந்தைகளின் தலைநீரில் வைத்தால் கண் திருஷ்டி ஒழியும். அட்சய திருதி தினத்தன்று சிவனே அன்னபூரனிடம் உணவு பெற்றதால் நமச்சிவாய மந்திரம் அன்று முதல் சொல்லத் தொடங்கலாம். பிறகு தினமும் 108 தடவை ஓம் நமச்சிவாய சொல்லி வந்தால் அம்மை பார்வதி அப்பன் பரமேஸ்வரனின் அருள் என்றும் கிடைக்கும். அட்சய திருதி தினத்தன்று பவானி சங்கமேஸ்வரர் ஆலயத்தில் உள்ள முக்கூடல் புண்ணிய தீர்த்தத்தில் நீராடினால் நமது எல்லா பாவங்களும் விலகிவிடும் என்பது ஐதீகம். அட்சய திருதி தினத்தன்று நெல், அரிசி, கோதுமை, தங்கம், பசுமாடு, பானகம், நீர்மோர், விசிறி, குடை போன்றவற்றை தானம் தரச் சொல்கிறது பவிஷ்ய புராணம். அன்றைக்கு கொடுக்கப்படும் பொருட்கள் அளிப்பவருக்கு நிறைவாக பெறும். அட்சய திருதிய நாளில் காலையில் எழுந்து நீராடி உணவு எதுவும் உட்கொள்ளாமல் கடவுளை வழிபட்டு தானம் அளித்து பிறருக்கு அன்னம் அளித்த பிறகே உணவை ஏற்க வேண்டும். இது மன தூய்மையும் ஆரோக்கியத்தையும் ஏற்படுத்துகிறது. இதில் அறநெறியும் சேர்ந்திருப்பதால் பிறவி பயனும் கிடைக்கிறது.
மகாலட்சுமியின் அருள் பெற வேண்டுமானால் அதிகாலை பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து குளித்து பூஜை அறையில் விளக்கேற்றி வணங்கி மகாலட்சுமி பெயரை உச்சரித்தாலே போதும், செல்வம் தானாக தேடி வரும். தங்கம் வாங்கினால் மட்டும்தான் செல்வம் சேரும் என்பது இல்லை. வசதியற்றோர் உப்பு வாங்கி அதை வைத்து வணங்கினாலே மகாலட்சுமி அருள் என்றும் தொடரும். KARAI siddhar அருளாசியுடன் சிறந்த ஜோதிடர்களை கொண்டு உங்கள் ஜாதகம் பார்க்கப்படும். தொடர்புக்கு 9003195545 என்கின்ற வாட்ஸ்அப் எண்ணிற்கு அனுப்பி வைக்கவும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.